வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் சுமத்ரா தீவு அருகே உருவான காற்று சுழற்சி தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்தடைந்து தற்பொழுது மேலும் இலங்கைக்கு நெருக்கமாக வருவதற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மழை பொழிவு நேற்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கூட நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. மாமல்லபுரம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. சென்னை உத்தண்டியில் கூட பதினைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் திருவாரூர் மாவட்டத்தில் கூட நல்ல மழைப்பொழிவு நேற்றைக்கு டெல்டாவிலேயே நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இதுல திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே இருக்கக்கூடிய மேலவாசல் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் மன்னார்குடியில முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீடாமங்கலம் இதை விட கூடுதல் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். திருவாரூர் தாலுகா அலுவலகம் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், குடவாசல் பத்தொன்பது மில்லிமீட்டர், நன்னிலம் பதினான்கு மில்லிமீட்டர், பாண்டவையார் தலைப்பு பதினாறு, கொரடாச்சேரி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி பத்து மில்லிமீட்டர். மேலும் முத்துப்பேட்டை சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் மூன்று மில்லிமீட்டர். அது இன்றைக்கு நாளைக்கு பொழியும் அந்த இடத்துல. நேற்றைக்கு தொடக்கம் வெப்பமான இடத்துல குளிர்காற்று மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு காலை பத்து மணியிலிருந்து இந்த நிகழ்வு முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால இரு காற்று இணைவுகள் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வரைக்கும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவு புதுச்சேரிக்கும் சேலத்திற்கும் தெற்கே, அதே போல கரூர், கரூருக்கு தெற்கே கிழக்கே, திண்டுக்கல், திண்டுக்கலுக்கு கிழக்கே தெற்கே இந்த பகுதி நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோரையும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும் சற்று உள்ளே கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டத்தின் பிற பகுதிகள், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதமான மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல திருவண்ணாமலை மேற்கு பகுதி மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் வேலூர் மாவட்ட பகுதிக்கு லேசான மிதமான மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் கிழக்கே வர வர தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவின் அளவு கூடும். சென்னை, திருவள்ளூர் மற்றும் திருவள்ளூருக்கு வடக்கு பகுதியில் லேசான மழையும், சென்னைக்கு மிதமான மழைப்பொழிவும், அதற்கு தெற்கே வர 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 மழைப்பொழிவு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு சற்று கனமழையும், விழுப்புரத்திற்கு புதுச்சேரிக்கும் கன சற்று கனமழையும், அப்படியே விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு சற்று கனமழையும், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல் மற்றும் நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி பெரும்பாலும், திருச்சி, திண்டுக்கல், கரூர் மாவட்டத்தோட தெற்கு மற்றும் கிழக்கு பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிக்கு சற்று கனமழையும், கடலோரம் அதாவது கடலூர் மற்றும் அரியலூர் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழையும் இருக்கும். மேலும் டெல்டா மாவட்டங்களுக்குள்ளர நுழையும் பொழுது அந்த அதாவது இருகாற்று இணைவு என்பது மயிலாடுதுறையை விட காரைக்காலுக்கு மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். மயிலாடுதுறை காரைக்காலுக்கு கனமழையும், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு மிக கனமழை பொழிவு வாய்ப்பும் தெரிகிறது. திருவாரூர் மாவட்ட வடக்கு, தஞ்சாவூர் வடக்கு கனமழையும், திருவாரூர் மாவட்டத்திற்கு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. குறிப்பாக வேதாரண்யம் பகுதி உறுதியாக மிக கனமழை பொழிவு கொடுக்கும். கோடியக்கரை முனை கண்டிப்பாக. அடுத்தது புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி மற்றும் சிவகங்கை மாவட்டத்திற்கு கனமழையும், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி மற்றும் ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கு மிக கனமழை பொழிவும் வாய்ப்பு தருகிறது. தேனி மாவட்டத்திற்கு மிதமான மழைப்பொழிவும், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிக்கு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவும், கிழக்கே வர வர அதாவது விருதுநகர் மாவட்ட மையப்பகுதி, தென்காசி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழையும், அதை விட கிழக்கே வர வர தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி மற்றும் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு மற்றும் மத்திய பகுதிகள், தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி, கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்ட பகுதி மற்றும் இங்கெல்லாம் மிதமானது முதல் சற்று கனமழை பரவலாகவும் ஆங்காங்கே கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு வங்கக்கடலோர பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட கடலோர பகுதி இதெல்லாமே கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. குறிப்பாக கோடியக்கரை முனைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதிக்கும் அதிக கனமழை பொழிவு தெரிகிறது. கோடியக்கரை முனைக்கு இல்லைன்னா கூட ராமேஸ்வரம் பகுதிக்கு அதீத அதிக கனமழை பொழிவு தெரிகிறது. இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவு இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்தாலும் வலுத்த மழை, பலத்த மழை இலங்கைக்கு இருக்கிறது. இது இன்றைய வானிலை அறிக்கை. நாளை இந்த மழைப்பொழிவு அதாவது இப்படி கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் கொடுக்காமல் சற்று தெற்கே வந்துவிடும். முப்பத்தி ஓராம் தேதி புதுச்சேரிக்கு தெற்கே, சேலத்திற்கு தெற்கே மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் தேனி மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்திற்கு தெற்கே தென்கிழக்கு உள்ள பகுதிகளுக்கு மட்டும் மழைப்பொழிவு இருக்கும் முப்பத்தி ஓராம் தேதி.
ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவு தெரிகிறது முப்பத்தி ஓராம் தேதி. அடுத்தபடியாக ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதியை பொறுத்த வரைக்கும் டெல்டாவின் தெற்கு பகுதியில் மட்டும் வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி ஒன்று கண்டிப்பாக வேதாரண்ய பகுதியில் பொழுது விடியும் பொழுது புத்தாண்டில் தினத்தில் கனமழை பொழிவு இருக்கிறது அதிகாலை நேரத்தில். அதே மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தென்கடலோரமும் இருக்கிறது ஜனவரி ஒன்றாம் தேதி. ஜனவரி ஒன்றாம் தேதி முற்பகலுடன் டெல்டா மழை விடைபெறும். ஜனவரி ஒன்றாம் தேதி பிற்பகலில் தென் மாவட்டங்களில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். கடற்பகுதிகளில், பாக்ஜலசிந்தி பகுதியில், ராமேஸ்வரம் பகுதியிலெல்லாம் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் ஒன்றாம் தேதி பிற்பகலும். இரண்டாம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் மட்டும் இரண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக தென்கடலோரம் இரண்டாம் தேதி வரைக்கும், தென் மாவட்ட உள்பகுதிக்கு ஒன்றாம் தேதி வரைக்கும் டெல்டாவிற்கும், பிற மாவட்டங்களுக்கு அதாவது மத்திய மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்ற இறக்கத்துடன் மழை இருந்தாலும் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் கடலோரம் டெல்டா, டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மிக கனமழை பொழிவு கொடுக்க போகிற நிலையில அது முப்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக உள்ளே அளவாக குறைவாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலை என்பது இரு காற்று இணைவு எங்கே நடைபெறுகிறதோ அங்கேதான் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் நிகழ்வோட தீவிரத்தன்மை எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறது இவை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்பதையும், உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு மட்டுமே இருக்கிறது. மேற்கு மாவட்டங்கள் கேரள எல்லையோரத்திற்கு லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை கர்நாடக எல்லையோரத்திற்கு இப்படித்தான் தெரிகிறது. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது. டெல்டாவின் கடலோரம் தென் கடலோரத்தில் மிக கனமழை பொழிவு இருக்கிறது. அதிலேயும் ஒரு சில அதிக கனமழை பொழிவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த இந்த நிகழ்வு ரெண்டாம் தேதி நிறைவடைந்த பிறகு அடுத்த நிகழ்வு எட்டாம் தேதி வருகிறது. இதே நிகழ்வு குமரி கடலுக்கு போய் மீண்டும் வங்கக்கடலோட தெற்கு பகுதிக்கு வந்து எட்டாம் தேதி ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் நெருங்கி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது மீண்டும் குமரி கடலுக்கு போய் மீண்டும் அடுத்த நிகழ்வோடு இணைந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு வலுவான நிகழ்வாக தெரிகிறது. அதாவது பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு வலுவான நிகழ்வாக தெரிகிறது. மழைப்பொழிவு கூடுதலாக தெரிகிறது. ஆனால் இதுவே உறுதி அல்ல. வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். குளிர்கால மழைப்பொழிவு பிப்ரவரியிலும் இருக்கிறது. மேற்கத்திய இடையூறு குளிர்கால மழைப்பொழிவை ஏற்படுத்தும் போல் தெரிகிறது. ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.